அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு 28ஆம் தேதி சனிக்கிழமை. பிரபல பத்திரிகையாளர், அதாவது டிசம்பர் 28, பிரபல பத்திரிகையாளர் தயாரிப்பாளர் எஸ்.பாலசுப்ரமணியன். இவர் மீன் கூட பிடிப்பாருன்னு நினைக்கிறேன். நம்ம திருப்பி பார்ப்போம். மீன் பிடிப்பதில் வல்லவர். பத்திரிகை உலகின் தனி முத்திரை பதித்தவரும், பத்திரிகை உலகில் தனி முத்திரை பதித்தவரும் திரைப்பட தயாரிப்பாளருமான cinema producer, film producer Balasubramanian பிறந்த தினம் என்று. சென்னையில் 1935ஆம் ஆண்டு பிறக்கிறார். சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி. திரை உலகில் முடிசூடா மன்னனாக திகழ்ந்த எஸ்.எஸ்.வாசன் இவரது தந்தை. பிரசன்டேஷன் கான்வென்ட் PS மேல்நிலைப் பள்ளியில் பயின்றார். லயோலா கல்லூரியில் பிகாம் படித்தார். கிரிட்டிக்கல் ஆர்வம் கொண்டிருந்தவர். பல போட்டிகளில் பங்கேற்றார். 12 வயதில் சந்திரிகா என்ற கையெழுத்து பத்திரிகை நடத்தினார். சேவற்கொடியோன் என்ற புனைப்பெயரில் சிறுகதைகள் எழுதினார். ஜெமினி ஸ்டுடியோ, விகடன் பத்திரிகை நிறுவனங்களின் மேலாண்மை இயக்குநராக 1956-ல் நியமித்தார் இவருடைய தந்தை. 1969-ல் தந்தையின் மறைவுக்கு பிறகு இந்நிறுவனங்களின் தலைமை பொறுப்பை ஏற்றார். பத்திரிகைகளில் பல புதுமைகளை புகுத்தினார். தனது குழும இதழ்களை வரிக்கு வரி படித்த பின்னரே பிரசுரத்துக்கு அனுமதிப்பார். தவறுகள் இருப்பின் ஊழியர்களை அழைத்து அழைத்து வைத்து கிளிப்பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பது போல் கற்பித்து திருத்துவார். நன்றாக எழுதியவரை மனம் தொட்டு பாராட்டாமல் தயங்க மாட்டார், பாராட்டவும் தயங்க மாட்டார். மீன் பிடிப்பதில் வல்லவர். நான் ஏற்கனவே சொன்னலாம். கர்நாடக கூர்க் மீன்பிடி சங்கத்தில் உறுப்பினராக இருந்தவர். மீன்பிடிக்கும் போட்டியில் தொடர்ச்சியாக 3 ஆண்டுகள் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தையும் பெற்றிருக்கிறார். விவசாயத்திலும் ஆர்வம் கொண்டிருந்தார். படப்பையில் பண்ணை அமைத்து புதிய விவசாய உத்திகளை அறிமுகப்படுத்தினார். பறவைகளை நேசித்தார். ஏராளமான அரிய வகை பறவைகளை வளர்த்து வந்தார். ஆனந்த விகடனில் 1987-ல் வெளியான நகைச்சுவை துணுக்கு காக்க இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். தன்னை கைது செய்தது தவறு என்று 1 ரூபாய் அடையாள நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடர்ந்தார். வழக்கில் வென்ற இவருக்கு 1000 ரூபாய் நஷ்டஈடு வழங்கப்பட்டது. அந்த காலத்தில் 1000னா கோடி லட்சம், கோடி பக்கத்தில் கூட சொல்லலாம். சிறையிலிருந்து இவர் கம்பீரமாக நடைபெற்று வருவது போல தி இந்து ஆங்கில நாளிதழில் கார்ட்டூன் வரைந்தார் RK Lakshmanan. அது இவருக்கு மிகவும் பிடித்துவிடவே ஒரிஜினல் கார்ட்டூன் ஓவியத்தை கேட்டு வாங்கினார். ஆர் லட்சுமணன் கையெழுத்துடன் கூடிய அந்த கார்ட்டூனையும் நஷ்டஈடாக கிடைத்த 1000 ரூபாயும் பிரேம் போட்டு தன் அலுவலகத்தில் மாட்டினார்.
பத்திரிகைகளில் சிகரெட் விளம்பரம் வெளியிடக்கூடாது என்று சட்டம் வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே விகடனில் சிகரெட் விளம்பரம் வெளியிடுவதில்லை என கொள்கை முடிவெடுத்து உறுதியுடன் பின்பற்றினார். தந்தை கொண்டு வந்த மாணவ பத்திரிகையாளர் பயிற்சி திட்டத்தை மெருகூட்டி ஏராளமான இளம் பத்திரிகையாளர்கள் உருவாக்கினார். இவரால் பட்டை தீட்டப்பட்ட பல இளம் பத்திரிகையாளர்களில் இன்று பத்திரிகை உலகில் முக்கிய பொறுப்புகளில் வகித்து தங்கள் குருவுக்கு பெருமை சேர்க்கிறார்கள். மணியன், சிவசங்கரி, சுஜாதா, பாலகுமாரன், கிரேசி மோகன், மதன், ராஜேஷ்குமார் என ஏராளமான எழுத்தாளர்களை ஊக்குவித்தார். எனது 50 ஆண்டு பத்திரிகை வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அன்றுதான் பொறுப்பு ஏற்றது போல செயல்படுவேன் என்று தன்னடக்கத்துடன் கூறுவார். தமிழ் இதழியலின் அபூர்வ மனிதர், இதழியல் பிதாமகர் என்று போற்றப்பட்டவர். திரைத்துறையினரால் எஸ்.எஸ். பாலன் என்று அன்புடன் அழைக்கப்பட்ட எஸ்.பாலசுப்ரமணியன் கடந்த ஆண்டு டிசம்பர் 19ஆம் தேதி 79 வயதில் மறைந்தார். கடந்த ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இதில் வந்து 2014ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்கிறது கரெக்டாக இருக்கும். 79 வயதில் மறைந்தார். இவர் விரும்பியபடி மருத்துவ மாணவர்களின் ஆராய்ச்சிக்காக இவரது உடல் தானமாக வழங்கப்பட்டது. பிரபல பத்திரிகையாளர், மீன்பிடிப்பதில் வல்லவர், தயாரிப்பாளர் எஸ்.பாலசுப்ரமணியன். இவர் என்ன பேர், இந்தவர் சேவற்கொடியோன் அப்படின்ற புனைப்பெயரில் எழுதியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.